அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் நேம் ரோஜா. என் சேனலோட நேம் வந்து Roja Rithik. நம்ம சேனலில் சிவபுராணம், சிவனை பற்றியும் சிவத்தலங்களை பற்றியும் 63 நாயன்மார்கள் பற்றியும் 18 சித்தர்கள், பஞ்சபூத தலங்கள், 12 ஜோதிடலிங்கம், சித்தர்கள், யோகிகள், மகான்கள் இது போல் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம லைவுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிந்தால் லைக் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு புதுசாக வரவங்க எல்லோருமே உங்கள் ஊரில் இருக்கும் சிவத்தலத்தின் பெயரை கமெண்டில் பதிவிடுங்க. திருச்சிற்றம்பலம் அவனருளாலே வந்தால் வணங்கி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்ல இருக்கீங்க, பதிவிடுங்க. அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் சிவாய நம. திருச்சிற்றம்பலம் அவனருளாலே வந்தால் வணங்கி. ஈரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரியம் கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவனின் சிந்தை உள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதனால் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலாய் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே என் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் இன்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கிய ஆழ்ந்தகந்த நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானமாம் விமலாய் பொய்யான எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கரிய நின்ற மறையோனே. கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தால் போல சிறந்தடியார் சிந்தை நூல் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் மல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மறஞ்சோறும் உண்பது வாயில் குடிலை மலங்கப் புறனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள் உருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயில் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராறே ஆரா அமுதே அளவில். இப்போ ஓகேவா? ஆடிபிளாக இருக்கா? முடிந்தால் பதிவிடுங்க. இப்போ ஓகேவா இருக்கா? முடிந்தால் பதிவிடுங்க. அடைக்கல பத்து நம்மளுடைய திருவாசகத்தில் ஒரு இதுவும் 51 பதிகத்தில் அடைக்கல பத்தும் ஒரு பதிகம். இது அருளியது வந்து நம்ம மாணிக்கவாசகர். எங்கே அருளியது அப்படின்னா திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவிலில் பாடிய பாடல் தான். செழுக்கமல திரையேன் நின் சேவடி சேர்ந்தமர்ந்த பழுத்த மனத்தடியேனுடன் போயினேன் யான் பாவியேன். புழுக்கனுடை புன்குழம்பை பொல்லாக் கல்வி ஞானமில்லா அழுக்கமான அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே.
இந்த பாட்டு கேட்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானும் பாடணும் அதை. பட் வந்து எனக்கு அது தெரியல. சிலுக்கமல செழிப்பும் பரிசுத்தமும் நிறைந்த தாமரை போன்ற உன் திருவடிகளை அடைந்து அதில் உறைந்திருக்கும் பக்குவம் பெற்ற நாணம் நிறைந்த உன் அடியார்களுடன் கூடி சேர்ந்து செல்ல முடியாத ஒரு பாவியேன் நான். அசுத்தமான கண்களையும் தாழ்ந்த உடலையும் உடையவன், தீய கல்வியால் மயங்கியவன், உண்மையான ஞானம் இல்லாதவன், களங்கம் நிறைந்த மனதுடைய உன் அடியேன் நான். எனக்கு ஒரு பாதுகாப்பும் தஞ்சமும், எனக்கு ஒரே பாதுகாப்பும் தஞ்சமும் நீயே அப்படி சொல்லியிருக்காங்க அந்த பாடலோட பொருள். தாமரை போன்ற உன் திருவடிகள் சேர்ந்து வாழும் பக்குவம் பெற்ற உன் அடியார்களுடன் சேர முடியாத ஒரு பாவியேன் நான். அசுத்தமான உடலாலும் கண்களாலும் தவறான கல்வியும் உண்மையான நாணமில்லாத அழுக்கான மனமும் உடைய அடியேன் நான். எனக்கு வேறு எதுவும் இல்லை, நீ என் ஒரே அடைக்கலம் ஆண்டவனே அப்படி சொல்லியிருக்காங்க. அந்த பாடலின் பொருள் இதுதான். தாமரை போன்ற உன் திருவடிகளில் சேர்ந்து வாழும் பக்குவம் பெற்ற உன் திருவடிகளுடன் சேர முடியாத ஒரு பாவியே நான். அசுத்தமான உடலாலும் கண்களாலும் தவறான கல்வியும் உண்மையான நாணம் இல்லாத அழுக்கான மனமும் உடைய அடியேன் நான். எனக்கு வேறு எதுவும் இல்லை, நீயே என் ஒரு அடைக்கலம், நீயே என் ஒரே அடைக்கலம் ஆண்டவனே அப்படிங்கிறது அந்த பாடலுடைய பொருள். சிவபக்தி நோக்கத்தில் உள்ளார்ந்த அர்த்தம். பாடல் வந்து இரண்டாவது பாடலோட பொருள் பாடல் வந்து என்னென்னா, வெறுப்பவனே செய்யும் என் சிறுமையும் நின் பெருமையினால் பொறுப்பவனே அற பூண்பவா பொங்கு கங்கைச் சடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியே வேர் அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. தீய செயல்களை செய்ய தூண்டும் என் அற்பமான தன்மை உன் அளவற்ற மகிமையால் அதை தாங்கி பொறுத்து கொள்பவனே. ஒரு பொழுதும் மறவாத புனிதமான ஆபரணங்களை அணிந்தவனே. பொங்கி ஓடும் கங்கை நதியை உன் சடையில் அடக்கி வைத்தவனே. உன் அருளின் பேராற்றலால் என் பிறவி தொடரை வேரோடு அறுத்துவிட வல்லவனே. ஆண்டவனே உன் அடியேன் நான், நீயே என் ஒரே அடைக்கலம். லைவில் யாராவது இருக்கீங்களா? முடிந்தால் பதிவிடுங்க. தீய செயல்களை செய்யும் என் அற்பமான இயல்பை உன் அளவற்ற பெருமையால் பொறுத்து கொள்ளும் ஆண்டவனே, மாசற்ற ஆபரணங்களை அணிந்தவனும் பொங்கி ஓடும் கங்கையை சடையில் அடக்கி வைத்தவனும் ஆகிய நீ உன் திருவருளால் என் பிறவி துயரை வேரோடு அறுத்து விடு வல்லவனே. ஆண்டவனே உன் அடியேன் நான், நீயே என் ஒரு தஞ்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம மாணிக்கவாசகர். எதில் அப்படின்னா அடைக்கல பத்தில். பெரும் பெருமானே என் பிறவி வேறறுத்து பெரும் பித்து தரும் பெருமானே சதுர பெருமான் என் மனதினுள்ளே வரும் பெருமான் மலரேன் நெடுமறியாமல் நின்ற அரும்பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அதோட பொருள் வந்து, பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பித்து தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனதினுள்ளே வரும் பெருமான் மலரேன் நெடுமாறியில்லாமல் நின்ற அரும்பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. எல்லா பெருமைகளுக்கும் மேற்பட்ட இறைவன் என் பிறவித் தொடரை வேரோடு அறுத்து விடுபவனே. அரிய பிச்சை போன்ற முக்தி அருள் எனக்கு வழங்கும் பேரருள் உடையவன் எல்லா வழிகளிலும். லைவில் யாராவது இருக்கீங்களா? எல்லா வழிகளிலும் சாமர்த்தியமும் ஞானமும் கொண்டவனாக என் உள்ளத்தில் வாழ்ந்து உறையும் இறைவனாக பிரம்மனும் விஷ்ணுவும் கூட அறிய முடியாதவற்றை எல்லாம் எல்லை கடந்து நிலை நின்றவனாக எளிதில் அடைய முடியாத மிக அரிய மகிமை உடையவனாக ஆண்டவனே உன் அடியேன் நான், நீயே என் ஒரே அடைக்கலம்.
எல்லாவற்றிலும் உயர்ந்த பெருமானாகிய நீ என் பிறவித் தொடரை வேரோடு அறுத்து அரிய பிச்சை போன்ற முக்தியை எனக்கு தருபவன். எல்லாவற்றையும் அறிந்த சாமர்த்தியன் உன் உள்ளத்தில் வந்து உறையும் இறைவன். என் உள்ளத்தில் வந்து உறையும் இறைவன் பிரம்மாவாலும் விஷ்ணுவாலும் அறிய முடியாத நிலையில் நின்று அரிய பெருமை உடைய ஆண்டவனே, உன் அடியேன் நான், நீயே என் ஒரு தஞ்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக அருமையாக. பிறவி மோட்சம் உள்ளுறையும் இறைநிலை அறிய முடியாத பரம்பொருள் சரணாகதி தான் இந்த பாடல். ஆகாஷ், ஓம் நம சிவாய ஆகாஷ் கார்த்திகேயன் திருச்சிற்றம்பலம். நன்றி உங்களுடைய பதிவிற்கு. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின்று கழல் புனை கொண்டுகின்ற அன்பர்கள் ஏற்றினார் வான் யான் இடர்க்கடல் வாய் சூழி சென்று மாதா திரைப்பெற காம சூறாவரி அழிகின்றவன் உடையாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. தொடர்ந்து பொழியும் துன்பங்கள் என்றும் புயலும் தொடர்ந்து பொழியும் துன்பங்கள் என்னும் புயலும் வெள்ளமும் நிறைந்த இந்த வாழ்க்கையில் திருவடிகளை புனையாக கொண்டு அந்த வெள்ளத்திலிருந்து கரையேறி பரமபதமான வானுலகத்தை அடைந்தவன் உன் அன்பர்கள். ஆனால் நான் துன்பங்கள் நிறைந்த இடர்கடலுக்குள் சுழலி அகப்பட்டு பெண்கள் என்னும் அலைகள் மோத காமம் என்னும் கொடிய சுறா மீன் தாக்க முழுமையாக அழிந்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவனே, உன் அடியேன் நான், நீயே என் ஒரே தஞ்சம். தொடர்ந்து பொழியும் துன்பங்களாகிய புயல் வெள்ளத்தில் உன் திருவடிகளை புனையாக கொண்டு உன் அன்பர்கள் கரையேறி வானுலகத்தை அடைந்தன. ஆனால் நான் இடர் நிறைந்த வாழ்க்கை என்னும் கடலில் சுழலில் அகப்பட்டு பெண்கள் என்னும் அலைகளாலும் காமம் என்னும் கொடிய சுறாவாகப்பட்டு அழிந்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவனே, உன் அடியேன் நான், நீயே என் ஒரே அடைக்கலம். உலக வாழ்க்கடல் சிவத்திருவடி புனைங்கிறது மீட்பு. அன்பர்கள் கரையேறியவர்கள். இந்த யாருக்காவது புரியுதா? அடைக்கலப்பத்தின் ஃபஸ்ட்டு 4 பாடல்களோட பொருள் இதுதான். நம்ம திருவாசகத்தில் 51 பதிகத்தில் இன்று வந்து அடைக்கல பத்து பார்த்தோம். அடைக்கல பத்தில் வந்து ஃபஸ்ட்டு 4 பாடலின் பொருட்கள் பார்த்துருக்கோம். அதில் யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்தால் பதிவிடுங்க. செழுக்கமல திரளென நின் சேவடி சேர்ந்தமர்ந்த பழுத்த மனத்தடியானுடன் போயியேன் நான் பாவியேன். புழுக்க நுடை புன்குழும்பை பொல்லாத கல்வி ஞானமிலா அழுக்கு மனத்தடியேன் உடையாய் உன் அடைக்கலமே.
வெறுப்பவனே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அறப்பூண் பவனே பொங்கு கங்கைச்சடை செறுப்பவனே நின் திருவருளால் என் பிறவி வேர் அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பெரும்பெருமான் என் பிறவி வேர் அறுத்து பெரும் பித்து தரும்பெருமான் சதுரப் பெருமான் என் மனதினுள்ளே வரும் பெருமான் மலர் ஏன் நெடு அறியாமல் நின்ற அரும்பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. ஓகே, அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். முடிந்தால் நாளை லைவில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் சிவாய நம. நன்றி. உங்களுடைய அனைவரோட பதிவுகளுக்கும் மிக்க நன்றி.